ஊருக்குள்ள ஒரு சில ஒர்க் ஷாப்காரங்க எவன் செத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வேலை செய்யறதுனால தான் நல்லா வேலை செய்யக்கூடிய ஒர்க் ஷாப்காரங்களுக்கு கெட்ட பேருங்க. ஆக்சுவலா வாடிக்கையாளர் இந்த ஜென்ரேட்டர் எடுத்துட்டு வந்து வீலு ரொம்ப ஆடுது, பேரிங்கை மாத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி பேரிங் தானே நம்மளும் மாத்திரலாமேன்னு சொல்லி பேரிங்கை கட்டிட்டு பார்த்தா ஆக்சிலே கண்ணா பின்னான்னு கடைஞ்சு வச்சிருக்காங்க. ஆக்சில ஹவுசிங்ல உட்காரக்கூடிய இடத்துல பேரிங் சீட்டிங்கே இல்ல, பேரிங் அப்படியே லொட லொடன்னு இருக்கு. புது பேரிங்கை நமக்குமே அப்படியே மாத்தி விட மனசே இல்லைங்க. பேரிங் இந்த இடத்துல வரணும், ஆனா அந்த இடத்துல எப்படி இருக்கு பாத்தீங்களா, லொட லொடன்னு கடைஞ்சு வச்சிருக்காங்க. இந்த ஆக்சிலுக்கு இந்த ஹவுசிங்கே செட் ஆகாது, ஒன்னு ஆல்ட்ரேஷனாவது பண்ணிருக்கணும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம அந்த பேரிங் அளவுக்கு பாத்தீங்கன்னா ஸ்லீவ் போடுறோம். காரணம் என்னன்னா வாடிக்கையாளர் அச்செல்லாம் கட்டி சரி பண்ண வேணான்றாங்க. ஸோ சிம்பிளா பண்ணணும் அப்படின்னா நம்ம ஸ்லீவாவது அட்லீஸ்ட் பண்ணி போட்டா மட்டும்தான் அந்த வீல் ஷேக் இல்லாம ஓடுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அவுட்டர் பேரிங்கை நம்ம வந்து ஸ்லீவ் மூலமா டைட்டா ஃபிட் பண்றோம் பாத்தீங்களா. இந்த மாதிரி ஃபிட் பண்ணி போட்டா மட்டும்தான் உங்க பேரு நிற்கும். நான் என்னோட ஒர்க் ஷாப்புக்குன்னு இல்லை, எந்த ஒர்க் ஷாப்காரங்களா இருந்தாலும் உங்க வேலையை நேசிச்சு செய்யுங்க. அப்பதான் நீங்க லாங் லைஃப் நிற்க முடியும். என்னோட வேலைகள் புரிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.